வணக்கம், வாழ்க வளமுடன். பூச நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருக்கனாலே சனி பகவானுடைய நட்சத்திரம் பூசம் தானே. இவர்களுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ மற்றும் பசுவினுடைய மடி. பால் எங்கே சுரக்குது? மடியில் தான் சுரக்கும். இவர்கள் வந்து பசுவினுடைய மடி, தாமரைப்பூ, இந்த சிம்பல். இவங்க எப்போவுமே இந்த கோமாதாவை வந்து பசுவை வந்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையில் வந்து பசுவுக்கு உணவு தரும் பொழுது மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான பலனை தந்துடும். பயப்பட வேண்டாம். அரசு பிரமுகர்களுக்கு பார்த்திங்கன்னா அற்புதமான வருஷம். பதவி பணி உயர்வு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பதவியிலேருந்து விடுபட்டிருப்பாங்க. கொஞ்சம் இந்த ஆயில மாவட்டம் பூசம் ரொம்ப ஒரு இடர்பாடு தந்திருக்கும். ஆனால் பதவி பணி உயர்வு நிச்சயமாக உண்டு. அரசியல் ஆளுமை மிக்க ராசி பார்த்தீங்கன்னா இந்த கடகராசியில் வரக்கூடிய பூசத்துக்கு எப்பவுமே உண்டு. ஆயிலம் பூசத்துக்கு எப்பவுமே உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னம்னா மிக அற்புதம். இவர்களோட சிம்பல் பார்த்தீங்கன்னா பசுவினுடைய மடியும் தாமரை படலம் பூ. அந்த சிம்பலை எப்பவுமே வச்சுக்கிட்டாலே நல்லா அற்புதமாக இருக்கும். அதே போல் இறைவனுக்கு சாத்தும் போது தாமரை பூவால் நீங்கள் வந்து அர்ச்சனை செஞ்சு பாருங்கள், அற்புதமான ஒரு பலனை தந்துடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நோய்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான நோய்கள் அப்படின்னா உடல் சோர்வு, சூடு சம்மந்தப்பட்டது, அல்சர் சம்மந்தப்பட்டது, அதே போல் ரத்த சம்மந்தப்பட்டது, கேன்சர் கூட சொல்கிறோம், மஞ்சள் கமாலை, எலும்புருக்கி நோய், அந்த மாதிரியான நோய்களில் வருவதற்கு இவர்கள் வாய்ப்புகள் உண்டு. இந்த நட்சத்திர உடையவர்கள் இந்த நோய்க்குள்ளே இருக்கும். இந்த நோய் தான் வந்துடும்லாம் சொல்ல முடியாது. அது வந்து ஜாதகத்தில் ரீதியான ஒரு பலன். இது நட்சத்திர ரீதியாக எடுக்கிறது. அதனால் இதையும் அதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஐயோ நான் இந்த நட்சத்திரம் தானே இந்த நோயெல்லாம் வருமானலாம் பயப்பட வேண்டாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியான உங்களோட சுய ஜாதகத்தில் வரக்கூடியது. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பூச நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான வருஷம்தான். சரி, என்ன மாதிரியான இவர்கள் தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும்? அரசு அரசியல் சம்பந்தப்பட்டது, போக்குவரத்து, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்டது, நாட்டியம், தொலைக்காட்சி, கால்நடை கல்வி, வாகனம் சம்பந்தப்பட்டது, அதே போல் வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், இந்த மாதிரியான தொழிலெலாம் இவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலனை தந்துடும். இரும்பு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லலாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு நிதானத்துடன் கடைபிடிக்கணுங்க. எப்பவுமே இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முந்திக்கிட்டு எதையாவது வாயை விட்டு மாட்டிப்பாங்க, அப்புறம் அசிங்க அவமானம் பண்ணுவாங்க. இந்த ஆசிரியர் சம்பந்தப்பட்டவங்க, மத போதகர் சம்பந்தப்பட்டவங்க, பேச்சால் வாக்கு நிதானம் தேவை, செய்ய ஒழுக்கம் அதிகமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் ஒழுக்க குறைபாடு தருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. தேவையில்லாத பழக்கத்திலேருந்து மீண்டுவதற்கு நல்லது. ஏன்னா இப்போ வந்து இந்த பூஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனமுடன் செயல்படக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் இவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் அப்படின்னா, சிவன் அதாவது பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமையிலையும் சனிக்கிழமையும் சிவ வழிபாடு செய்வது மிக அற்புதம். சிவன் ஸ்தலத்தில் வந்து உங்களால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணக்கூடிய கோயிலில் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்துக்குரிய பங்களிப்பு ஏதாவது செஞ்சீங்கனாலே மிக அற்புதமாக இருக்கும். ஆக மொத்தத்தில் பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கவனமுடன் முன்னேறக்கூடிய வருஷமாக தான் இருக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.